வல்லவன் உங்களில் ஒருவன்.
கூகுள் நிறுவனம் ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பிக்சல் செல்ஃபோனை தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்ய கூகுள் நிறுவனம் திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவன தொழிற்சாலையில் பிக்சல் செல்ஃபோன்களை தயாரிக்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. பிக்சல் செல்ஃபோன்கள் விற்பனை செய்யும் கூகுள் நிறுவனம் ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தோட கை கோர்க்க இருக்கிறாங்களாம். அதுதான் இன்னைக்கு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. இதுதான் இவங்களுடைய பெரிய பிளானாகவும் பார்க்கப்படுது. இந்திய சந்தை வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் பிக்சல் செல்போன்களை தயாரிக்க கூகுள் பிளான் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக தமிழக முதலமைச்சரை சந்தித்து கூகுள் நிறுவன அதிகாரிகள் சென்னைக்கு வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிறதாவும் பிளானிங் இருக்குதாம். சென்னைக்கு அருகில் கூகுள் பிக்சல் தயாரிக்கும் தொழிற்சாலை உருவாகும் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குதுன்ட்டு ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. தகவல் தொழில்நுட்பத்துறையில் உயர்கல்வி பெற்றுள்ள தமிழக இளைஞர்களுக்கு இதனால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ரெண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கூடிய சீக்கிரத்திலேயே சென்னைக்கு மிக அருகாமையிலேயே பெரிய வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை இயங்க போது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இப்போ இங்கே இருக்கிறாங்க. வேலை எப்போ கிடைக்கும் போகலான்ட்டு தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு சுவாரஸ்யமான இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பை இதன் மூலமாக நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக அநேகருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா சந்தோஷமாக தானே பார்க்கப்படும்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.